அது என்ன அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் இருக்கிறதுன்றத எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம், அதை எப்படி நம்ம கண்டறிய முடியும் அப்படின்றது தான் இதனுடைய மெயின் தாத்பரியமே. வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம நடத்துறதுக்கு சூரியன்னா என்னன்னு இப்படி புரிய வச்சாதான் தெரியும். அப்போ கடைசி வரை அந்த லைட்டு மாற்றாமல் இருக்கும். ஆனா அவங்க போய் எங்கேயோ ஒரு இடத்துல பிதிர் தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
நவகிரகம் பேர் என்ன, அது எதற்காக நம்ம ஜாதகத்துல உபயோகப்படுத்துறோங்கிறத அந்த ஐந்தாவது நாள் முடிவுல பாத்தீங்கன்னா அவ்வளவு தெளிவு இருக்கு எல்லாருடைய பேச்சிலையும்.
தெளிவா இருக்கு இல்லையா? அப்போ யாரு ஃபீட்பேக் கொடுக்கும் பொழுது நான் வாஸ்துவை கத்துக்கிட்டேன்னு கொடுக்கல, நான் விந்து விசை நகர்வுக்கு அதிபதி யாருன்னா புதன். அப்போ புதன் முளை கட்டினா அந்த பச்சை பயிர் அந்த நகர்வு எப்படி ஓடுமோ அதே மாதிரிதான் அந்த தோற்றம் இருக்கும். அப்ப அதை அவர் எடுத்துக்கொள்ளும் பொழுது விதி எங்கெல்லாம் முடிச்சு போட்டிருக்கு அப்படின்னா எந்த கிரகத்துல எனக்கு முடிச்சு போட்டிருக்குன்றத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. அதை தெரியாததானே நம்ம வாஸ்துவால பிரச்சனையா, ஜோதிடத்தால பிரச்சனையா, இல்ல பிதுர் தோஷமா இப்படி குழம்புறீங்க.
நிச்சயமாக
இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது தாமா நம்மளுடைய பிரணவ வாஸ்து.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். பிரணவ வாஸ்துவினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன? ஏன்னா இன்னைக்கு நேர்கள் நம்ம நிறைய விதமான வாஸ்துவை பத்தின காணொளிகள் பார்த்துட்டு வரோம். நிறைய இடத்துல நம்ம குருஜியினுடைய பிரணவ வாஸ்துங்கிறது ஏன் ஸ்பெஷாலிட்டி, எதற்காக நம்ம படிக்கணும், அப்படி அந்த ஐந்து நாள் கிளாஸ்ல என்னதான் வந்து மக்கள் படிக்கிறாங்க அப்படிங்கிறத குருஜிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
உங்களுடைய அந்த பிரணவ வாஸ்து அப்படிங்கிற அந்த ஒரு தனி சேனல் நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, கமெண்ட்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அவங்களுக்கான வாஸ்து பற்றிய சந்தேகங்களை குறித்து. இப்போ மக்களுக்கு இன்னொரு கேள்வி, வாஸ்து முறை நிறைய இருக்கு, நான் ஏன் பிரணவ வாஸ்து படிக்கணும்? அதே மாதிரி அந்த ஐந்து நாள் வகுப்புல பிரணவ வாஸ்துல அப்படி என்னதான் சொல்லித்தராங்க? இது ஏன்னா நிறைய பேர் சேர்ந்து பயன் அடைஞ்சிருக்காங்க.
ம்
இதை வந்து நீங்க ஒரு விளக்கமா கொடுத்தீங்கன்னா அடுத்து வரவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணமா இருக்கும்.
பொதுவாமா இந்த பிரணவ வாஸ்து அப்படின்றது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கிரகத்தை பற்றின விஷயங்கள் தான் நம்ம வந்து படிக்க போறோம். இதுல அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கிறது அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிவிட்டு சென்றது. அது என்ன அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் இருக்கிறதுன்றத எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம், அதை எப்படி நம்ம கண்டறிய முடியும் அப்படின்றது தான் இதனுடைய மெயின் தாத்பரியமே. சி வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம நடத்துறதுக்கு ஒரு நாள் போதும். எது எது எங்க வரணும் அப்படின்னு சொல்லணும்னா நமக்கு எத்தனை நாள் போதும்? ஒரு நாள் போதும்.
ஒரு நாள் போதும்.
ஆனா இப்ப முழுமையா நான் வாஸ்துப்படி வீடு கட்டிட்டேன், ஆனா என்னால நிம்மதியாகவும் வாழ முடியலையே அப்படின்னு சொல்பவர்களும் இந்த பூமியில நிறைய உண்டு.
அப்போ ஒரு பிரச்சனை வருகிறது அப்படின்னா அது எந்த கிரக சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றத தெரிந்தால் மட்டும்தான் அதற்கான தீர்வு அவர்கள் என்ன பண்ண முடியும்னா எளிமையாக்கிக்க முடியும். இப்போ ஒரு ஜோதிடர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா இப்ப ஜோதிடர்கள் கிட்ட நீங்க ஒரு பிரச்சனை சொல்லும் பொழுது இது எந்த கிரகத்திற்கான பிரச்சனை என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த கிரகத்தை வலுப்படுத்தணுமா வலுவை குறைக்க வேண்டுமா என்ற ஒரு நிலையை பொறுத்து அவர்கள் சொல்லக்கூடிய பரிகாரம் இருக்கும். அதன் மூலம் அவர்களுடைய பிரச்சனை சமநிலை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கான்செப்டை தான் நாம பிரணவ வாஸ்துவாக மக்களுக்கு சொல்லி தருகிறோம்.
ம்.
அப்போ இன்றைக்கு ஒருத்தருடைய தேவை என்பது அது கான்ஸ்டண்டா இதுதான்றதை நம்மளால உறுதிப்படுத்தவே முடியாது. அதனாலதான் இந்த ஜோதிடத்துறை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரே நிலையில இருக்காது. இப்ப நூறு வருடத்திற்கு முன்பு இருந்த ஜோதிட பாடல்களுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலநிலைகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அதை நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா ஒப்பிட்டு பார்த்து இன்றைய கால சூழல்களுக்கு பலன் சொல்ல முடியாது.
முடியாது.
அப்ப காலத்தினுடைய சுழற்சியில் கிரகங்களுடைய பரிணாமம் என்ன பண்ணிக்கிட்டே இருக்குன்னா மாறிக்கிட்டே இருக்கு. உதாரணமாக ஒரு காலகட்டத்தில் வந்து பந்தம், அதற்கு பிறகு அது விளக்காக மாறியது.
ஆமா.
இன்றைக்கு அது மின் விளக்காக மாறி இருக்கிறது. அப்போ பந்தம்னாலும் சூரியன் தான், விளக்குனாலும் சூரியன் தான், மின் விளக்குனாலும் சூரியன் தான். அப்போ ஒருத்தருக்கு சூரியன் கெட்டு போயிருக்குன்றதை நம்ம பரிணாமத்துல எப்படி முடிவு பண்ணணும்னா, ஒருத்தருடைய வீட்டுல மின் விளக்கு பழுதடைந்தாலே அது சூரியன் கெட்டு போயிருக்கிறதுனுடைய அர்த்தம் அப்படின்றத அவங்களுக்கு சூரியன்னா என்னன்னு இப்படி புரிய வச்சாதான் தெரியும்.
ம்.
அப்போ கடைசி வரை அந்த லைட்டு மாற்றாமல் இருக்கும். ஆனா அவங்க போய் எங்கேயோ ஒரு இடத்துல பிதுர் தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல இருப்பிடத்துல வந்து நம்மளுடைய கிரகம் எதை நோக்கி பயணிக்கிறோம் என்பதை பொறுத்த கிரகம் நமக்கு வலுவாக இருக்கிறதா வலு குறைந்திருக்கிறதா அப்படின்ற கொள்கைய முதல்ல மக்கள் சரியா புரிஞ்சுக்கணும். அப்போ கொள்கை அப்படின்றது எப்படி அவங்களுக்கு மாறுகிறது அப்படின்னா நடப்பு காலத்தினுடைய அடிப்படையில் தான். ஒரு காலகட்டத்துல என்ஜினியர் டாக்டர் அப்படின்னா அது ஒரு பெரிய ஸ்டடி. இன்னைக்கு வந்து அது கேஷுவல் ஸ்டடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐடி லேட்டஸ்டா இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ் தான் நிறைய படிக்கிறது. அப்போ இன்னைக்கு எந்த ஸ்டடி ரொம்ப ஹைலைட்டா இருக்குது, எது வருமானத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம கணிக்கணும்னா அது எந்த கிரகம் சம்பந்தப்பட்டதுன்றதை நம்ம பார்க்கணும். அப்ப அந்த கிரகத்தை எப்படி நம்ம வலுப்படுத்தலாம் அப்படின்ற நடைமுறைய தெரிஞ்சுக்கிறத தான் நான் வாஸ்துவாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா.
இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப வடமேற்கு செப்பிட்டாங்கன்னா தொழிலதிபர் வீட்லயும் வடமேற்குல தான் இருக்கும், ஆசிரியர் வீட்லயும் வடமேற்குல தான் இருக்கும், சாதாரண மனிதர்கள் வீட்லயும் வடமேற்குல தான் இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா.
ஒவ்வொருத்தருடைய தொழிலிலும் உடையிலும் பேச்சிலும் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருளிலும் மாற்றம் இருக்கிறது இல்லையா?
நிறைய.
அப்ப அந்த மாற்றத்திற்கு என்ன காரணம்? அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு தனிப்பட்ட கிரகத்தை மட்டும் தொடர்ந்து இயக்கி அந்த வெற்றியை பெறுகிறார்கள். இப்ப வாழ்நாள் முழுவதும் ஒருத்தர் வைரமும் தங்கமுமாவே போடுறாருன்னா தொடர்ந்து அவருடைய வாழ்வியல்ல ஏதோ ஒரு சுக்கிர சம்பந்தப்பட்ட விஷயம் இருந்துகிட்டே இருக்கு. அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றது, அது சுக்கிரன் தான்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது, அதுதான் இந்த வகுப்பு.
ம்.
அப்ப என்னன்னா நடப்பில் நம் தேவைக்கு ஏற்ப அந்த கிரகத்தை எப்படி சரியாக நடைமுறைப்படுத்தணும்.
கண்டிப்பா.
ஒரு கிரகத்தை நீங்க நிறைய இன்டர்வியூல நம்ம ஸ்டூடெண்ட்டை கேட்டீங்க, நான் இத
நிறைய பேர் சொல்றாங்க, நான் வந்து இதை டீஆக்டிவேட் பண்ண போறேன், இதை ஆக்டிவேட் பண்ண போறேன்னு.
ஆஹ்
அவ்வளோ அதாவது உள்ள வரும்பொழுது ஒன்றும் தெரியல, வெறும் நவகிரகம் கோவில்ல போய் சுத்துவோம், அவ்வளவுதான் நாலேஜ் இருக்குமே தவிர நவகிரகம் பேர் என்ன, அது எதற்காக நம்ம ஜாதகத்துல உபயோகப்படுத்துறோங்கிறத அந்த ஐந்தாவது நாள் முடிவுல பாத்தீங்கன்னா அவ்வளவு தெளிவு இருக்கு எல்லாருடைய பேச்சிலையும்.
ஆஹ் தெரியல, தெளிவா இருக்கு இல்லையா? அப்போ யாரு ஃபீட்பேக் கொடுக்கும் பொழுது நான் வாஸ்துவை கத்துக்கிட்டேன்னு கொடுக்கல, நான் வாழ்க்கையை கத்துக்கிட்டேன் அப்படின்றதுதான் அவங்களுக்கு ஹாப்பியா இருக்கிறது.
உம் ஆமாம்,
இப்ப அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் இருக்கிறது எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாம்.
ஆமா,
இப்ப உதாரணமாமா இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு இன்றைய நடைமுறை வாழ்க்கையில குழந்தை பேருன்றது ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா?
இருக்கு இருக்கு
இந்த குழந்தை பேர்ல வந்து இப்ப பெண்களை விட ஆண்கள் அதிகமா என்ன செய்யப்படுகிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள்.
பாதிக்கப்படுகிறார்.
எதுல பாதிக்கப்படுகிறார்கள்னா விந்து விசை குறைபாடு, அதாவது அந்த உயிரணுக்களுடைய அந்த நகர்வு திறன் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கம்மியா இருக்குது இருக்குது இருக்குதுன்ற சூழலை சொல்லி சொல்லிதான் நம்ம என்ன பண்றோம், ஐவிஎஃப்கே கொண்டு போறோம்.
ஆமா ஆமா,
இப்போ இது சரியாகணும்னா ஒரு முதல்ல பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும், உணவின் மூலம் தான் சரி பண்ணணும், அதுதான் மருந்து.
நிச்சயமா.
இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அதற்கு மருத்துவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முளை கட்டிய பச்சை பயிறு சாப்பிடுறது நல்லதுன்னு சொல்லியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா?
சாப்பாடு
இப்ப நீங்க முளை கட்டிய பச்சை பயிரை என்ன பண்ணிக்கிறீங்கன்னா எடுத்துக்கிறீங்க. ஒரு கூட்டமாக விந்தணுக்களுடைய ஓடுறதையும் பாருங்க, ரெண்டு காட்சியும் மையப்படுத்துங்க, இரண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கும்.
ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அப்ப என்னன்னா அண்ட தத்துவமும் பிண்ட தத்துவமும் அதற்கு பொருள் இதுதான்.
உம்
அப்போ அந்த விந்து விசை நகர்வுக்கு அதிபதி யாருன்னா புதன். அப்போ புதன் முளை கட்டினா அந்த பச்சை பயிர் அந்த நகர்வு எப்படி ஓடுமோ அதே மாதிரிதான் அந்த தோற்றம் இருக்கும். அப்ப அதை அவர் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த உடம்புல புதன் இயக்கம் வந்து ரொம்ப கம்மியா இருக்க ஜாதகத்தை நம்ம வந்து பூமியில இருக்க முளைத்த அந்த பச்சை பயிரை சாப்பிடும் பொழுது வலுவாகுது. அதை சாப்பிட்டு சாத்தியப்படுத்தினவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
இதைத்தான் நாம வந்து நடைமுறை வாழ்க்கையில கொண்டு வந்து நிறுத்த போகிறோம். அப்ப விதி எங்கெல்லாம் முடிச்சு போட்டிருக்கு அப்படின்னா எந்த கிரகத்துல எனக்கு முடிச்சு போட்டிருக்குன்றத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. அதை தெரியாததானே நம்ம வாஸ்துவால பிரச்சனையா, ஜோதிடத்தால பிரச்சனையா, இல்ல பிதுர் தோஷமா இப்படி குழம்புறீங்க.
நிச்சயமாக
இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது தாமா நம்மளுடைய பிரணவ வாஸ்து. சோ என்னுடைய வாஸ்துவை கத்துக்கிட்டு ஒருத்தவங்க வீடு கட்டினதுக்கு பிறகு அவங்களுக்கு பிரச்சனைன்றதை விட எதனால பிரச்சனைன்றதை அவங்களே ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு தெளிவாயிடுவாங்க.
நிச்சயமாக
இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரு பொருள் உடைந்திருக்கிறது அப்படின்னா அது என்ன கிரகம் நம்ம வீட்டில் எந்த வழியில் இயங்கி இருக்கிறதுனால அது தொலைஞ்சதுன்றதை அவங்க ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க.
இன்னைக்கு நம்ம கிட்ட இருந்து ஒரு தங்கம் தொலையுதுன்னா அது ஏன் நமக்கு நடந்ததுன்றதினுடைய அந்த ஆணி வேற ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அப்போ மனிதனுக்கு என்னன்னா தனக்கு நடக்கிற பிரச்சனையினுடைய ஆணி வேர் தெரிந்தாலே தீர்வு தெரிஞ்சிடும் இல்லையா?
நிச்சயம்.
இதை தான் நம்ம வாஸ்துல சொல்லித்தரோம். அப்ப என்னன்னா வாஸ்துன்றது பேசிக் தான், அது டூ டேஸ் போதும். ஆனா அதை தாண்டி அந்த கிரகத்தை புரிய வச்சு அதுல ஒரு ஹாப்பினஸ் அவங்களுக்கு கொடுக்கிற விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பிரணவ வாஸ்துடைய ஹைலைட்டே. அப்போ உங்களுக்கு உறவு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மானிட பிறப்புல ஒன்பது கிரகங்கள் எப்படி இருக்கிறது, பொருள் காரகத்துவத்துல ஒன்பது கிரகங்கள் எப்படி இருக்கிறது, அறைகளுடைய காரகத்துவ அடிப்படை ஒன்பது கிரகங்கள் எப்படி இருக்கிறது, நீங்க வாங்குற இடத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் எந்த கிரகத்தை அதிகமா இயக்கி இருக்கிறது.
ம். எப்படி இருக்கு?
ஒரே பூமி தான், ஒரே மண்ணு தான், விலை மட்டும் எப்படி ஊருக்கு ஊர் மாறுது?
ஆமா.
இதே சென்னையில நீங்க ஒரு சென்ட் அண்ணா நகர்ல வாங்கணும்னா குரோர்ஸ்.
ஆமா.
இதே சென்னையோட அவுட் சைட்ல போயிட்டு நீங்க வந்து ஒரு சென்ட் வாங்கினா கம்மியா இருக்கு. ஒரே மண் தான், ஆனா எப்படி அது மாறுபடுகிறது?
ம்.
அங்க இருக்கக்கூடிய சூழலும் அங்க வாழக்கூடிய மனிதர்களுடைய வாழ்வியல் முறைப்படி மாறுது இல்லையா?
நிச்சயமா.
இத நில அமைப்பு, அதுல எந்த கிரகம் வேலை செய்யுதுன்றதை பொறுத்தே நம்ம வாஸ்துல சொல்லித்தரோம். அப்ப ஒரு இடத்துல என்ன மாதிரி இடம் உங்க சுற்றுப்புறம், அது எந்த கிரகம் மையப்படுத்தியது, அந்த கிரகத்திற்குரிய தொழில தான் நீங்க இருக்கீங்களான்றதை பொறுத்து இது மாறுபடும். அதனாலதான் வாஸ்து வந்து பாத்தீங்கன்னா மனிதனுடைய லைஃப், அவர் செய்யற தொழில், அவருடைய தோற்றம், அவருடைய வாழ்வியல் முறை, அந்த வாழ்வியல் முறைக்கும் வீட்டுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்பதை பொறுத்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கைக்கும் வாஸ்து மாறுபடும். இது வந்து கான்ஸ்டன்டான விஷயமே கிடையாது. சில கட்டமைப்புகள் இதுதான் ரூல்னு சொல்லிடுவாங்க. ஆனா அங்க வாழ்ந்துட்டு இருக்கவர் வேற ரூல்ல இருந்தா பர்ஃபெக்டான வாஸ்து கூட பிரச்சனை கொடுக்கும்.
நிச்சயமா.
இப்ப மருத்துவமனை அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா மருத்துவமனை பர்ஃபெக்ட் வாஸ்துல இருந்தா யாருமே நோயாளியாக வரமாட்டார்கள்.
வரமாட்டாங்க. ம்.
அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப கோர்ட் இருக்குன்னா கோர்ட் வந்து பர்ஃபெக்டா வாஸ்து போட்டோம்னா யாருமே வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா வரமாட்டார்கள்.
வழக்குகள் பதிவாகாது.
அப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுதான் ஒரு மெயினான ஒரு விஷயம். சோ ஒன்பது கிரகங்களும் ஒன்றாக கூடி இருக்கிற இடம் வீடு. அப்போ ஒன்பது கிரகங்களையும் அஷ்டலட்சுமிகளையும் நம்ம சமப்படுத்தணும் அப்படின்னா அதுதான் பஞ்சபூத சமப்படுத்துதல்னு அர்த்தம். அஷ்டலட்சுமிகள் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அஷ்டத்திக்கு பாலகர்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
இந்த அஷ்டலட்சுமிகளுடைய இரு கரங்கள் கூட்டுனா பதினாறு, அந்த இரு கரங்கள் தான் பதினாறு செல்வங்கள்.
ம்.
அப்போ இப்படி நாம வந்து ஒவ்வொன்னா அந்த ட்ரெடிஷ்னல் பேஸ்ல ஏன் நம்மளுடைய லைஃப்ல அந்த நம்ம உடம்புக்கும் வீட்டுக்கும் என்ன தொடர்பு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் கட்டிட பாகத்துல ஒரு விஷயம் இருக்குன்னா உங்களால நம்ப முடியுமா?
நிச்சயமா.
உங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளினுடைய வெளிப்பாடு கட்டிட பாகத்தில் இருக்கிறது. அந்த கட்டிட பாகத்தினுடைய தோற்றத்தை வச்சு உங்க உறுப்புகள்ல என்ன பிரச்சனைன்றத ஹண்ட்ரட் இல்ல தௌசண்ட் நம்மளால என்ன பண்ணணும்னா ஐடென்டிஃபை பண்ணி சொல்ல முடியும் பில்டிங்கை வச்சு.
ம். ஒரு பில்டிங் வச்சு
அப்ப என்னன்னா மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா ஒரு கிரகத்தை தனிப்பட்ட முறையில் இயக்கும் பொழுது இன்னும் ஒரு கிரகம் செயலிழக்கும். இது பொதுவானது. எல்லா கிரகத்தையும் நம்மால் ஓரிடத்தில் சமப்படுத்த முடியாது.
இருக்க முடியாது. முடியாது.
அப்ப என்னன்னா ஒரு கோளை இயக்குறோம்னா இன்னொரு கோள் செயலிழக்கும். எந்த கோள் செயலிழந்து இருக்கிறதோ அது சம்பந்தப்பட்ட விஷயம் அவர்கிட்ட வீக்னஸா தான் இருக்கும். இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, மனிதன் அப்படின்னாலே கண்டிப்பா ஒரு குறை இருக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா, என்ன பார்த்தாலும். அதற்கு காரணம் என்னன்னா ஒரு கிரகம் மேம்பட்டு இருக்கும்போது ஒரு கிரகம் பலம் குறைந்து இருக்கிறது தான் அதனுடைய ரீசன். இது மானிட பிறப்பா பிறந்துட்டு கர்ம வாழ்க்கைக்குள்ள வரும்பொழுது இது யதார்த்தம். ஓகேவா? இது உடனே வாஸ்துபடி நாங்க எல்லாமே கட்டிட்டோம், அவன் எல்லாத்துலயுமே பர்ஃபெக்டா இருப்பானா, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கப்படாது. எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பிரச்சனை உண்டு. இன்னைக்கு வந்து ஒரு தனி மனிதன், ஒரு உயர்வாக இருக்கக்கூடிய அந்தஸ்துள்ள ஒரு மனிதன் இருக்கிறார், அவருக்கு திருமணமாகல. இப்ப அப்துல் கலாம் ஐயா கிட்ட இருக்கு இல்லாத அறிவா, அவருக்கு திருமணமாகலன்ற ஒரு விஷயம் இருக்கிறது.
திருமணமாக. ம்.
அப்ப என்ன அர்த்தம்னா அவர் வந்து சூரிய காரகத்துவத்தை ரொம்ப அதிகமா இயக்கிட்டார். சூரியன் வந்து எந்த கிரகத்தையுமே மையப்படுத்தி இருக்காது, அதை மையப்படுத்தி தான் எல்லா கிரகமே சுத்தும்.
ஆமா.
அப்ப ஓவரா யாருக்கு சூரியன் ஆக்டிவேட் ஆகுதோ அவங்க யாரோடுமே இணைந்து செயல்படவே மாட்டார்கள். அப்ப அவர் அதிகமா சூரியனை இயக்குனதுனால அது மேஷராசி காரகத்துவமா மாறி போச்சு. அப்போ மேஷராசியை இயக்கும் பொழுது அதோடைய எதிர் ராசி செயலிழக்கும். அப்ப ஏழாம் பாவம் என்பது துலாம் ராசி.
துலாம்.
சோ துலாம் ராசி செயலிழந்துருச்சு. சோ அப்ப அவருக்கு திருமணத்தை அவருக்கு வந்து திருமணம் நடக்கல.
குடும்பஸ்தானம். ம்.
அதுதான் ரீசன். அப்ப எந்த கிரகத்தை நம்ம வலுப்படுத்துகிறோமோ அதற்கு எதிர்பாவம் செயல் இழக்கும். இது மானிட வாழ்க்கையில் பொதுவானது. சோ இதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு எதை தேவை என்பதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த கிரகத்தை எதை ஆக்டிவேட் பண்ணணும், எதை டீஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்றது தான் பர்ஃபெக்டா ஏ டு இசட் சொல்லி தரணும். திதியிலிருந்து, நட்சத்திரத்திலிருந்து, ராசியிலிருந்து, ராசி காரகத்துவத்திலிருந்து, கிரக காரகத்துவத்திலிருந்து, நட்சத்திர பலன்களிலிருந்து அதை வீட்டுல கொண்டு வந்து எப்படி கரெக்டா கட்டமைப்புறதுன்றது வரையிலும் ஒரு மனிதனுக்கு ஐந்து நாள் எதுவுமே அதை பத்தி தெரியாதுன்ற மனிதர்களுக்கு புரிய வச்சு அதுல நீங்க இன்டர்வியூ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அதுல என்னுடைய உழைப்பும் அந்த புரிய வைக்கிற திறனும் எவ்வளவு இருக்கணும்ன்றத புரிந்து கொண்டு மக்கள் வரும்பொழுது வெற்றி அவங்க கையில அழகா கொடுத்து ஒப்படைச்சு நான் அனுப்புவேன்.
நிச்சயமாக.
இதுதான் பிரணவ வாஸ்துல இருக்கக்கூடிய தனித்துவம். இதை தான் ஜோதிடம் வேறல்ல வாஸ்து வேறல்லன்றத நாம சொல்றோம். அதை எப்படி ஹைலைட்டா கனெக்ட் பண்றதுன்றது தான் வாஸ்து. ஃபர்ஸ்ட் டூ டேஸ் வந்து வாஸ்துடைய ஃபார்முலா எல்லாத்தையுமே சொல்லிடுவேன். இந்த ஃபார்முலால எப்படி ஜோதிடம் கனெக்ட் ஆகுது அதுதான் அடுத்த த்ரீ டேஸ். ஸோ இதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணினாலே வாஸ்து ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
கண்டிப்பாக.
வாஸ்துப்படி இருந்தும் பிரச்சனை இருக்கின்றவர்கள் அப்படின்றவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், எதனால் அப்படின்ற ஒரு அடிப்படையில்.
கண்டிப்பாக. எந்த தவறு நடந்திருக்கு அப்படின்னு.
ஆமா.
இதுல ஒரு கேள்வி என்னன்னா, ஜோதிடர்கள் நாங்களும் வாஸ்து கற்கலாமா? ஏன் இந்த கேள்வியை நான் முன்னிறுத்துறேன்னா, இரண்டு மூன்று பதிவுகள்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஜோதிடரால வாஸ்துல ஃபோக்கஸ் பண்ண முடியாது, வாஸ்து நிபுணரா இருந்தா ஜோதிடத்துல பண்ண முடியாது, ரெண்டும் பண்றாங்கன்னா அதுல வந்து பவர் இருக்காதுங்கிறாங்க.
ம் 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 ம்
நீங்க இரண்டையுமே கரெக்டா ஜாயின் பண்ணி சொல்றீங்க. உங்ககிட்ட படித்த நிறைய மாணவர்கள் இது உண்மை அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டும் இருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொன்னாதான் கரெக்டா இருக்கும்.
அதாவதுமா, ஜோதிடம் வேறல்ல வாஸ்து வேறல்னு சொல்றதுக்கான காரணமே இங்க ஜோதிடம் தான் வாஸ்துவாகவே செயல்படுகிறது.
ம்.
அப்ப என்னன்னா, ஜோதிடம் பார்க்க வர கிளைண்ட்டுக்கும் இந்த வாஸ்துல இந்த பிரச்சனை இருக்கும், அதை போய் சரி பண்ணுங்கன்றத ஜாதகத்தை பார்த்தா சொல்லிடலாம்.
ம். ம்.
வீட்டை பார்த்தாலும் உன்னுடைய கர்மால உன் கட்டத்துல இது இருக்குன்றத சொல்லிடலாம். சோ இப்ப அதை பார்த்து வீட்டை பார்த்து ராசி கட்டத்தை முடிவு பண்ணலாம், ராசி கட்டத்தை பார்த்து வீட்டை முடிவு பண்ணலாம்.
வீட்டை முடியும்.
இதுல எது நம்ம வேற வேறன்னு சொல்ல முடியும்?
நிச்சயமா
எதையுமே நம்ம சொல்ல முடியாது. அப்போ ஒரு இடத்த நம்ம தேர்வு செய்யறோம்னா அந்த இடத்த நம்ம என்ன பண்ணுவோம்? டைரக்டா கன்சல்டேஷன் பண்ணாம நம்மளால என்ன பண்ண முடியாது, தீர்வே நம்ம பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
இப்ப வாஸ்துன்னு நம்ம வகுப்பு இறங்கிட்டோம். இப்ப வாஸ்து வகுப்பு இறங்குனதற்கு பிறகு நம்ம நேரடியா யாரையுமே ஜோதிட ஆலோசனை அப்படின்ற ஒரு விஷயத்தையே பண்ணல. நான் ஜோதிடம்னு பார்க்கும்பொழுது வாஸ்து எடுக்க மாட்டேன், வாஸ்துன்னு பார்க்கும்பொழுது ஜோதிடம் எடுக்க மாட்டேன்.
ஜோதிடம்.
இரண்டையும் ஒன்றாக சார்த்து பார்க்கும்பொழுது அந்த கொள்கையில மட்டும்தான் நமக்கு என்ன இருக்கும்னா கவனம் இருக்கும். இப்ப என்னன்னா, ப்ரொஃபஷனலா ஒருத்தர் அஸ்ட்ராலஜரா இருக்காரு, அவங்களுக்கு கிரக காரகத்துவத்தை பத்தி ஒண்ணுமே தெரியல, ஒரு பொருளை காட்டி இது எந்த கிரகம்னு தெரியாதவங்க எல்லாம் வாஸ்துவும் ஜோதிடமும் வேறல்லன்ற அறிவை பத்தி பேசக்கூடாது. ஒரு பொருள் இந்த பூமியில இதன் வடிவெல்லாம் இருக்குன்னு ஏன் மாணவர்கள் சொல்லுவாங்க.
ம் ம்.
ஆனா அது கூட தெரியாதவர்கள்லாம் இன்னைக்கு வாஸ்து நிபுணர்கள்னு உலகத்துல சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பா
அப்ப என்னன்னா, ஒரு பொருளை கொடுத்து இது எந்த கிரகத்தினுடைய பரிணாமம்னு கேட்டு அதுல அறிவு இருந்தால் ஜோதிடமும் வாஸ்துவும் ஒண்ணு, இதை நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கலாமான்னு அறிவுள்ளவர்கள் பார்ப்பாங்க. அது அறிவு குறைவா இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருவருடைய வளர்ச்சியை பார்த்து, வளர்ச்சியை மட்டுமே வீடியோவை பார்த்து அதுக்கே ரிப்ளை பண்ற மாதிரி என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா பதில் கொடுத்துட்டு இருப்பாங்க.
நிச்சயமா
நமக்கு அந்த அளவுக்கு நேரம் கிடையாது. நமக்கு மக்களையும் இதற்கே நமக்கு வந்து சரியா நேரம் இருக்கிறது.
கண்டிப்பாக
அதனால வாஸ்துவும் ஜோதிடமும் வேறல்ல.
ஒன்று.
ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பலகீன பலன்களை நிரந்தரமாக பலப்படுத்துவதுதான் வாஸ்து. அதை தான் நாம பண்ணிட்டு இருக்கோம்.
அருமை குருஜி. அடுத்த ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, எங்களை நாங்க குருஜியோட வீடியோஸ் எல்லாம் ஃபாலோ பண்றோம். அதே மாதிரி குருஜி சொல்லக்கூடிய விதிகளை எங்களுக்கு புத்தகங்களா எப்படி கிடைக்கும், எப்ப கிடைக்கும், இது வாஸ்து ஆகட்டும், ஜோதிட ரீதியா இருக்கட்டும், மகாலட்சுமி பத்தி நீங்க சொல்ற பல பதிவுகளா இருக்கட்டும். இப்ப நிறைய வயதானவர்கள் வீட்டுல இருக்காங்க, அவங்களுக்கு வீடியோவை விட எங்களுக்கு புத்தக வடிவுல இருந்தால் நாங்க அதை ஃபாலோ பண்ண முடியும்னு. ஏன்னா இதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. இதை நீங்க வந்து சொன்னீங்கன்னா நேயர்களுக்கு இன்னும் ஸ்பெஷலா இருக்கும்.
நிச்சயமாமா, வருகின்ற சித்திரை மாதம் நான் மக்களுக்காகவே முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் சுகமான வாழ்க்கை இது போன்ற தலைப்புகள்ல நிறைய புத்தகம் வந்து வெளியிடலான்னு இருக்கேன்.
அருமை.
சித்திரை மாதம் நம்மளுடைய முதல் புத்தகம் வந்து வெளியிடப்பட இருக்கிறது. அதனால மக்களுக்கு இதுக்கப்புறம் வந்து புத்தகத்தின் அடிப்படையில் என்னுடைய கருத்துக்களை நிரந்தர பதிவுகளாக வைக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கிறோம். அது தமிழ் புத்தாண்டு பிறந்த உடனே அதற்கான சூழல்கள் நிச்சயமா கிடைக்கும்.
ஏன்னா நிச்சயமா, ஏன்னா நான் உங்களை பேட்டி காணும்போது நிறைய பேர் என்கிட்ட வந்து அப்ரோச் பண்றாங்க, எங்களால் குருஜியை சந்திக்க முடியல, பேச முடியல.
கேட்டது
ஆனா அவருடைய பதிவுகள் வந்து பதிவுகளா ஒரு புறம் இருந்தாலும் புத்தக வடிவுல இருந்தா நாங்க வீட்டுல ஃபாலோ பண்ண ஈஸியா இருக்கும்.
ம்
அதனால நான் இன்னைக்கு இந்த ஒரு கேள்வியை முன்னிறுத்திட்டேன். அருமையான பதில் கொடுத்திருக்கீங்க.
இது வந்து எல்லாருக்கும் இன்னொரு ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா புத்தக வடிவில் சேவிங்ஸில் இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் வந்து புக்ஸ் பண்ணணுன்ற அந்த ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க.
நிச்சயமாமா.
இது ஒரு அருமையான ஒரு வரவேற்பு. நேயர்களே, வாஸ்து பற்றின ஒரு ஐடியா நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா ஒரு விஷயத்துக்கான ரீசன் சொல்றது அப்படிங்கிறது தான் எப்பவுமே முக்கியம். பொதுவாக எல்லாரும் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கிறத தாண்டி எதற்காக பண்றோம் அப்படிங்கிறத ஐந்து நாள் வகுப்பாக நீங்க குருஜி கூட தங்கி இருந்து கத்துக்க முடியும். வாழ்க்கையில மாற்றம் கொண்டு வர முடியும். அதையும் தாண்டி வாழ்நாள் முழுக்க சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய மாணவரா இருக்கலாம். குருஜியுடன் இணைந்து பயணிக்கலாம். அந்த வருடத்துக்கான எல்லா செல்வ வள கிளாஸஸ் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் நீங்க மாணவரா குருஜி கூட பயணிக்கலாம். அருமையான வாய்ப்பு தவற விடாதீங்க. ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஏப்ரல் இருபத்தி ஏழுலேருந்து மே ஒன்னாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கிற இந்த வாஸ்து வகுப்புல வந்து பதிவு பண்ணிக்கோங்க. குருஜியை சந்திக்க தயாராகுங்க. வாஸ்து சம்பந்தமா உங்களுக்கான சந்தேகங்களுக்காகவே குருஜி பிரணவ வாஸ்து அப்படிங்கிற ஒரு சேனலை துவங்கி இருக்காரு. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுல எல்லாமே பயனுள்ள பதிவுகளாக இருக்கும். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.